நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி, அன்ரெஜிஸ்டர்டு வண்டிங்க. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்புலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஐநூற்றி முப்பது மணி நேரம் ஓடி இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் single clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ரொட்டவேட்டர் ஓடல, கலப்பையும் ஓடலிங்க. பிடிஓவும் வந்து ஓப்பனே பண்ணாத வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.